ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா புதுப்பட்டினம் மீனவர் பகுதிக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ஏரியா எங்கே இருக்குன்னா kalpakkam டவுன்ஷிப் ஏரியாக்குள்ளே தாங்க இந்த ஏரியா இருக்குது. கல்பாக்கம்னாலே இயற்கை வளம் அமைந்துள்ள இடமா தாங்க இது இருக்கும். இதுதாங்க எங்கள் புதுப்பட்டினம் மீனவர் பகுதி. இங்கே தான் வந்து நம்ம ராக் பீச்சுக்கு போக போகிறோம். புயல் டைம்ன்றதுனால மீனவர்கள் யாரும் கடலுக்கு போகலைங்க. எங்கள் மாவட்டத்துக்கும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்குங்க. இந்த கல் மேலே ஏறி நின்று கடலை சுற்றி பார்க்குறதே ஒரு தனி அழகு தாங்க. நாங்கள் என்ன தான் வந்து சின்ன வயசுலேருந்து கடலை பார்த்து பார்த்து வளர்ந்தாலும் எங்களுக்கு ஒவ்வொரு தடவை இந்த கடலை பார்க்கும்போதும் எங்களுக்கு புது புதுசாக தாங்க இருக்கும். இந்த கடலும் எங்களுக்கு புது புது வாழ்க்கை முறையை சொல்லி கொடுத்துட்டு தாங்க இருக்குது. எங்கள் எதிர் வீட்டிலேருந்து பாய் அக்கா வந்து ப்ரான் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு வந்து பீச்சிலே சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து மரவள்ளி கிழங்கு அவிச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு இருந்த வாசனையில் ஃபஸ்ட்டு ஒரு டாக் ஓடியாந்துட்டு இருந்துச்சுங்க. அந்த பிரியாணி ஸ்மெல்லில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரெண்டு டாக் வந்துட்டு இருந்தது. அவங்களுக்கும் பிரியாணி ஷேர் பண்ணிவிட்டு இந்த அலையை நாங்கள் கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு கடல் அலையில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்தோங்க. இந்த கடல் பார்க்க எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ இதில் ஆபத்தும் இருக்குங்க.